Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அன்பான துலாம் ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் கிரகங்கள் இணைவது உங்கள் தைரியத்தை அதிகரிக்கும். மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதரர்கள், தகவல் தொடர்பு மற்றும் குறுகிய பயணங்களை குறிக்கும் இடம். ராசிநாதன் சுக்கிரன் வலுப்பெறுவதால் உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சனியின் ஆறாம் வீட்டு பலம் உங்களுக்கு பெரிய சாதகமாகும். பொது பலன் பார்த்தீங்கன்னா தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். இளைய சகோதரர்களால் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகம் மற்றும் தொழில் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான மாதம் இது. பொருளாதாரம் மற்றும் நிதி பார்த்தீங்கன்னா பணவரவு சீராக இருக்கும். எதிர்பாராத தன லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. முதலீடுகளிலிருந்த தடைகள் நீங்கும். கடன் சுமை குறையும். குடும்பம் மற்றும் உறவுகள் பார்த்தீங்கன்னா குடும்பத்துடன் குறுகிய சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அண்டை அயலாரோடு இருந்த பிரச்சனைகள் நீங்கி சமாதானம் பிறக்கும். ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். மனதில் உற்சாகமும் புதுத்தெம்பும் காணப்படும். கல்வி மற்றும் திருமணம் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் காண்பார்கள். திருமண முயற்சிகள் கைகூடும். பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருகில் உள்ள துர்க்கை அம்மன் கோயிலில் எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபட உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்க.